கம்ருதீன் அரோராவுக்கு செஞ்ச துரோகம் இந்த வீக் கண்டிப்பாக வெளியேறது உறுதி அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் நாமினேஷனில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து காதல் லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெண் போட்டியாளர்கள் 2 பேருமே சிக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9 பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ சின்னத்திரை பிரபலங்களை தாண்டி இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிரபலங்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இது வரைக்குமே 3 போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த வாரத்துக்கான நாமினேஷனும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது. இதில் மொத்தமாக 9 பேர் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் உனக்காகத்தான் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட பேசின கம்ருதீன் முதல் தடவையாக தன்னுடைய காதலை மறந்து அரோராவை நாமினேட் பண்ணியிருக்கிறாரு. இவர் இப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத சின்னத்திரை ரசிகர்கள் கூட எதிர்பார்க்கல. இதை தொடர்ந்து பேசின துஷார் ஆதிரையை நாமினேட் பண்ணியிருக்கிறாரு. ஆதிரை இன்னும் விளையாட்டை புரிஞ்சுக்காம விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதற்கு விளக்கமும் கொடுத்திருந்தாரு. கெமியும் அரோராவை தான் நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா அரோரா, ஆதிரை, ரம்யா ஜோ, கலையரசன், பிரவீன், கானா வினோத், சுபிக்ஷா, இந்த மாதிரி மொத்தமாக 9 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அரோராவையும் ஆதிராவையும் இந்த வீக் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷனில் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.